கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனுடைய பெயர் சாந்தியாகு. இவருடைய நாடு இந்தியா, இவருடைய தரிசன பூமி இந்தியா. ஆங்கிலேயர் ஆட்சி இந்தியாவில் கொடி கட்டி பறந்து கொண்டிருந்த காலம். திருச்சபையில் பாடல்களும் ஆங்கில தொனியிலேயே முழங்கிக் கொண்டிருந்தன. தமிழ் கிறிஸ்தவர்களிடையே நற்செய்தி ஆர்வத்தை பெருக்குவதற்காக ஆதவன் போன்று உதித்தார் சாந்தியாகு என்ற மாமனிதர். கிறிஸ்தவர்கள் ஆங்கிலேயர் ஆட்சியை 100க்கு 100 ஆதரித்து அவர்களின் மதத்தை தழுவுவார்கள் என்ற கருத்து பரவியிருந்த காலத்தில் இயேசு அறிமுகப்படுத்திய இறையாட்சியே உலகின் அத்தனை ஆட்சிகளுக்கும் மேலானது என்பதை துணிவுடன் எடுத்துரைக்கவே சாந்தியாகு ஐயர் பிறந்தார். இறையாட்சி என்பது சமுதாய நலன்களையும் பொறுப்புகளையும் சுட்டிக்காட்டி அனைத்து மக்களின் நலன்களுக்காகவும் அடித்தளம் என்பதை தம் பாடல்கள் வாயிலாக பறைச்சாட்டினார். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம் என்ற பாடலையும், இயேசுவுக்கு நமது தேசத்தை என்ற இறையாட்சியின் பாடலையும் எழுதி மக்கள் மனதில் ஆழமாக பதியச் செய்தார். பசியுற்றோர், பிணியாளிகள், நொறுக்கப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், நீசர் எனப்படுவோர், துன்பங்களுக்குள்ளும் படுகொலிக்குள்ளும் விழுந்தோர், சத்திய வழி தப்பி நடப்போர், சிறந்து விளங்க வேண்டிய தாய்க்குலத்தோர், தீய பழக்கம், வீண் பக்தி, மாய கோட்பாடு ஆகியவைகளில் சிக்குண்டு கிடப்போர் ஆகிய பல வகைப்பட்ட மக்களையும் இயேசுவின் நற்செய்திக்கு நேராக அரைக்கூவி அழைத்து கொண்டார். இந்து பின்னணியிலிருந்து வந்ததால் ஆண்டவருக்கென்று முழு வைராக்கியத்துடன் ஊழியம் செய்ய தன்னை அர்ப்பணித்தவர் இவர். கணித பேராசிரியராக தனது பணியை துவக்கி பின்னர் திருச்சபை போதகராக முழுநேர பணியில் தம்மை ஈடுபடுத்தி திருச்சபையை ஒருமைப்பாட்டிற்கு நேராக வழிநடத்தினவர். அதற்காக அரும்பெரும் பாடுகளையும் இவர் செய்திருக்கின்றார்.
இவரின் உயிர்மீட்சி பாடலால் ஆயிரக்கணக்கானோர் உள்ளொளி பெற்று நல்வழி நடந்து கிறிஸ்துவின் தொண்டராய் வாழ்ந்து வருகின்றனர். அன்பானவர்களே, சமுதாயம் சீர்பட உங்களின் பங்கு என்ன? சந்தியாகு இவ்விதமாய் சொல்லுகிறார். ஊக்கமாக ஜெபித்திடுவோம், நாம் முயன்றிடுவோம், நாம் உழைத்திடுவோம், நாம் ஜெயித்திடுவோம். அன்பானவர்களே, இந்த சந்தியாகு சிறந்த ஆத்தும ஆதாய பணிக்கான ஆத்தும தாகத்தை தூண்டுகின்ற பாடல்களை எழுதி அதை மக்கள் மனதிலே பதிய வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, சமுதாய சீர்திருத்த பணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார். அதற்கு மேலாக சபையின் பிரிவுகளை அகற்றி சபையில் ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக அநேக பிரயாசங்களை ஏறெடுத்திருக்கின்றார். இந்த சபை பிரிவுகள் என்பது காலம் தொட்டு தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. ஆனால் கர்த்தர் அவ்வப்போது ஒவ்வொரு தாசர்களை எழுப்பி இந்த பிரிவினைகளை அகற்றி ஒற்றுமையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆம், சபை ஒற்றுமைக்காக நாமும் நம்முடைய பங்கை முழுமையாக செலுத்துவோம். ஒருபோதும் பிரிவினைக்கு நாம் இடம் கொடுத்துவிடவே கூடாது. அதில் ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டும். நாம் ஊக்கமாய் ஜெபிப்போம், நாம் முயல்வோம், அதற்காக பிரயாசப்படுவோம், உழைப்போம், நிச்சயமாக ஜெயித்து விடுவோம். இறையாட்சியை இந்த பூமியிலே எல்லா ஜனங்களுக்கும் கொடுப்போம். ஒற்றுமை, அன்பு மேலோங்கச் செய்வோம். இதுவே கிறிஸ்து நம்மில் எதிர்பார்க்கிற காரியம். இதற்காக உழைத்த, ஜெபித்த, அர்ப்பணிக்கின்ற, செயல்படுகின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றார். ஆம், அருமையானவர்களே, இன்று இதில் உங்கள் பங்கு என்ன? சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம், எரேமியா 51ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.